ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவத்கீதை உண்மை உருவில் 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம் 16வது ஸ்லோகம். திரும்ப சொல்லுங்க. ஸ்வாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரశ్చాక్షர ஏவ ச க்ஷரः சர்வாணி பூதானி கூட்டஸ்தோக்ஷர உச்யதே. ஸ்வாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரశ్చాక్షர ஏவ ச க்ஷரः சர்வாணி பூதானி கூட்டஸ்தோக்ஷர உச்யதே. ஸ்வாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரశ్చాక్షர ஏவ ச க்ஷரः சர்வாணி பூதானி கூட்டஸ்தோக்ஷர உச்யதே. ஸ்வாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரக்ஷாக்ஷர ஏவ ச க்ஷரः சர்வாணி பூதானி கூட்டஸ்தோக்ஷர உச்யதே. ஸ்வாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரश्चाक्षर ஏவ ச க்ஷரः சர்வாணி பூதானி கூட்டஸ்தோக்ஷர உச்யதே. த்வௌ இரண்டு, இமௌ இந்த புருஷ உயிர்வாளிகள், லோகே உலகில், க்ஷர தவறிழைக்கக்கூடிய, ச மேலும், அக்ஷர தவறிழைக்காத, ஏவ நிச்சயமாக, ச மேலும், க்ஷர தவறிழைக்கக்கூடிய, சர்வாணி எல்லா, பூதானி உயிர்வாளிகள், கூட்டஸ்த ஒருமையில், அக்ஷரா தவறிழைக்காத, உச்சத்தை கூறப்படுகின்றது.
மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். பொருளுரை. முன்பு விளக்கியபடி வியாசதேவராக அவதரித்த போது இறைவன் வேதாந்த சூத்திரத்தை இயற்றினார். இங்கே வேதாந்த சூத்திரத்தின் உட்பொருளை அவரே சுருக்கமாக வழங்குகின்றார். உயிர்வாளிகள் எண்ணற்றவர்கள். அவர்களை தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம் என்று அவர் கூறுகின்றார். ஜீவன்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் நித்தியமான அம்சங்கள். அவர்கள் ஜட உலகில் தொடர்பு கொள்ளும்போது ஜீவபூதா என்று அழைக்கப்படுகின்றனர். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள க்ஷர சர்வாணி பூதானி எனும் சமஸ்கிருத சொற்கள் இவர்கள் தவறக்கூடியவர்கள் என்ற பொருளை தருகின்றன. ஆனால் பரமபுருஷ பகவானுடன் ஒன்றுபட்டவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒன்றுபட்டவர்கள் என்றால் தனித்தன்மை இல்லாதவர்கள் என்ற பொருள் அல்ல, மாறாக ஒற்றுமையுடன் செயல்படுபவர்கள் என்பதே பொருள். படைப்பின் நோக்கத்திற்கு அவர்கள் எல்லாரும் ஒத்துழைக்கின்றனர். ஆன்மீக உலகில் படைப்பு எனும் விஷயம் இல்லை என்பது உண்மையே. ஆனால் வேதாந்த சூத்திரத்தில் பரமபுருஷ பகவானே எல்லா தோற்றங்களுக்கும் மூலம் என்று கூறப்பட்டிருப்பதால் இக்கருத்து விளக்கப்படுகின்றது. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணருடைய கூற்றின்படி உயிர்வாளிகளில் இரு வகுப்பினர் உள்ளனர். வேதங்கள் இதற்கு ஆதாரம் கொடுக்கின்றன. எனவே இதை பற்றிய ஐயம் ஏதுமில்லை. மனம் மற்றும் ஐந்து புலன்களுடன் இவ்வுலகில் போராடி கொண்டிருக்கும் உயிர்வாளிகள் மாறிக்கொண்டே இருக்கும் ஜட உடல்களை பெற்றுள்ளனர். ஓர் உயிர்வாளி கட்டுண்டு இருக்கும் வரை அவனது உடல் ஜடத்தின் தொடர்பினால் மாறிக்கொண்டுள்ளது. ஜடம் மாற்றமடைவதால் உயிர்வாளியும் மாற்றமடைவதாக தோன்றுகின்றது. ஆனால் ஆன்மீக உலகில் உள்ள உடல் ஜடத்தினால் செய்யப்பட்டதல்ல. எனவே அதில் மாற்றம் ஏதும் இல்லை. ஜட உலகில் உள்ள உயிர்வாளி ஆறு விதமான மாற்றங்களுக்கு உட்படுகின்றான். பிறப்பு, வளர்ச்சி, இருப்பு, உற்பத்தி, சிதைவு மற்றும் மறைவு இவை ஜட உலகின் மாற்றங்களாகும். ஆனால் ஆன்மீக உலகில் உடல் மாற்றமடைவதில்லை. அங்கு முதுமை இல்லை, பிறப்பு இல்லை, இறப்பும் இல்லை. அங்கு அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்கின்றனர்.
க்ஷர சர்வாணி பூதானி, ஜடத்துடன் தொடர்பு கொண்ட எந்த உயிர்வாளியும், அதாவது படைக்கப்பட்ட முதல் உயிர்வாளியான பிரம்மாவிலிருந்து தொடங்கி சிறு எறும்பு வரை ஒவ்வொருவரும் தமது உடலை மாற்றிக்கொண்டுள்ளனர். எனவே இவர்கள் அனைவரும் தவறக்கூடியவர்கள். ஆனால் ஆன்மீக உலகில் இருப்பவர்களோ எப்போதும் ஒன்றுபட்ட நிலையில் முக்தி பெற்றவர்களாக உள்ளனர். நமோ விஷ்ணுபாதய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நாமினே. நமோ விஷ்ணுபாதய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வத தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ நிவாதி பர்ஷாதி தேஷ்தாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. த்வாமிமௌ புருஷௌ லோகே க்ஷரக்ஷாக்ஷர ஏவ ச க்ஷர சர்வாணி பூதானி கூட்டஸ்தோ க்ஷர உச்யதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகத்தில் இதுக்கு முன்னாடி 15வது ஸ்லோகம், அதுக்கு முன்னாடி 2-3 ஸ்லோகங்களில் கிருஷ்ணர் எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பராமரிக்கிறார், எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்து எல்லாவற்றையும் பராமரிக்கிறார் அப்படின்றத விவரிச்சிருந்தார். குறிப்பாக முந்தைய ஸ்லோகத்தில் 15வது ஸ்லோகத்தில் வேதைஷ சர்வே அகம் வேத வேதாந்த கிருத் வேத வித்தியை வச்சாகம் அப்படின்னு சொல்லியிருந்தார். வேதங்களை தொகுத்தவர், அறிபவர், வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் எல்லாமே கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற கருத்து சொல்லப்பட்டிருந்தது. ஸோ அதனால் இப்போது வேதாந்தத்தை அறிந்தவர் அப்படின்னும் வகையில் இப்போ வேதாந்தத்தில் என்ன இருக்குது, வேதாந்தத்தினுடைய சாரம் என்ன அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம், இதுக்கு பின்னாடி வரக்கூடிய 2 ஸ்லோகம், இந்த 3 ஸ்லோகத்தில் வேதாந்தத்தினுடைய சாராம்சத்தை சொல்கிறார். ஸோ அதில் ஒரு கருத்து தான் இன்றைக்கி ஸ்லோகத்தில் இங்கே நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டு விதமான ஜீவாத்மாக்கள், தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் அப்படின்னு ரெண்டு விதமான ஜீவாத்மாக்கள் இருக்காங்க. தவறக்கூடியவர்கள் பௌத்திக உலகத்துலேயும், தவறாதவர்கள் ஆன்மீக உலகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தவறக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே 84 லட்ச வகையான உடல்களில் இங்கே நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றும் நோக்கத்தோடு பல்வேறு பௌதிக ஆசைகளோடு இங்கே நம்ம முயற்சி செய்து கொண்டிருக்கோம். அனுபவிப்பாளராக இருக்கணும், எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவராக இருக்கணும் அப்படின்னு அந்த பகவானுடைய ஸ்தானத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம். ஆனால் பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த ஸ்தானத்தை யாராலையும் அடைய முடியாது. அது ஏற்கனவே அது அடையப்பட்ட ஒரு விஷயம். அது கிருஷ்ணர் நித்தியமாக அந்த ஸ்தானத்தை கொண்டிருக்கிறார். அது வேறு யாராலும் யோக பயிற்சினாலேயோ அல்லது வேறு ஏதாவது பயிற்சினாலேயோ தான தர்மங்கள் பண்ணுறதுனாலேயோ எது எது என்ன செஞ்சாலும் ஒருத்தரால் அந்த நிலையை அடைய முடியாது. ஸோ பரம அனுபவிப்பாளர், பரம கட்டுப்பாட்டாளர் அப்படின்ற அந்த ஸ்தானம் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. அது நித்தியமான ஸ்தானம். அதுக்கு முயற்சிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதுவும் இந்த பௌத்திக உலகத்தில் இருந்துக்கிட்டு அந்த ஸ்தானத்தை அடையிறதுக்கு முயற்சிக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். ஆனால் என்னென்னா, இந்த ஜட இயற்கையினுடைய ஒரு இந்த வலையில் மாட்டிகிட்டு இருக்கும்போது இந்த முக்குணங்கள் அப்படின்ற ஒரு வலை இந்த இயற்கை வச்சிருக்கு. அதுக்குள்ளே மாட்டி இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோன்றது நமக்கே தெரியாமல் செஞ்சிட்ருக்கோம். முட்டாள்தனமாக நம்மளை வந்து எல்லாத்தையும் மறக்கடிச்சிருது. நம்ம யார், நம்ம ஏன் இந்த உலகத்தில் இருக்கோம், ஏன் இந்த உலகத்தில் நம்ம விருப்பப்படுறது எல்லாத்தையும் நம்மால் அடைய முடியறதில்லை, அப்படி அடைஞ்சாலும் அது நம்ம கூட நிலையாக இருக்கிறது இல்லை அப்படின்ற அறிவை நமக்கு வந்து அப்படியே மழுங்கடிச்சிருது. யாரும் அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. அரிதாக சில பேர் சிந்திச்சா கூட இந்த பௌதிக வாழ்க்கையில் பக்குவ நிலையை பௌதிக வாழ்க்கை கடந்து பக்குவ நிலையை அடைகிறவங்க ரொம்ப குறைந்தவர்கள். மனுஷானாம் சகசேஷு கசித் யததி சித்தையே. இந்த பௌதிக வாழ்க்கையை கடந்து நம்ம இந்த உடலில் ஆத்மான்றதை அறிந்து அதில் பக்குவத்தை அடையிறவங்க வந்து ஆயிரம் ஆயிரம் பேர்களில் யாரோ சிலர் பேர் தான் அப்படிங்கிறார் கிருஷ்ணரே பகவத்கீதையில் சொல்கிறார். அப்படி பக்குவம் அடைந்த ஆயிரம் ஆயிரம் பேர்களில் யாரோ சிலர் தான் கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு தான் முழுமையான உண்மை தெரிய வருகிறது. அவங்களுக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவை தெரிந்து அதை நிலைநாட்டி கொள்வது தான் வந்து பூரணமான அறிவு. அதுதான் முழுமையான அறிவு. அது அடையாத வரைக்கும் அவங்க என்னதான் வந்து மிகச்சிறந்த ஞான யோகியா, தியான யோகியா, கர்ம யோகியா என்ன வேணால் இருக்கலாம். அல்லது இந்த நவீன காலத்தில் வந்து பெரும்பாலான மக்கள் இருக்க விரும்புகிற மாதிரி பேரளவிலான பகுத்தறிவாளர்களா, கல்வியாளர்களா, விஞ்ஞானிகளா, அல்லது வேறு எப்படி வேணால் அவங்க இருக்க முயற்சிக்கலாம். ஆனால் யாரும் மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. முதல்ல அமைதியோடு இருக்க முடியாது. இங்கே அடுத்தடுத்து பல தொல்லைகள் இயற்கையினாலும் மற்ற உயிர்கள்னாலும் சொந்த உடலினாலே மனதால் இப்படி தொல்லைகளுக்கு மேலே தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பௌதிக உலகம், அதுதான் பௌதிக வாழ்க்கை. இதை உணராமல் இந்த தவறிய உயிர்வாளிகளான நம்ம க்ஷரா இங்கே வீழ்ச்சி அடைஞ்சு இங்கே திரும்ப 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 எது நமக்கு சாத்தியம் இல்லையோ, எது நம்ம அடைய முடியாதோ அதை நம்ம முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறோம் முட்டாள்தனமாக. ஸோ கிருஷ்ணர் இங்கே கீதையில் நமக்கு வந்து வேதத்தினுடைய சாராம்சத்தை அஃப்கோர்ஸ் ஏற்கனவே ஜீவாத்மாவை பற்றி ரெண்டாவது அத்தியாயத்தில் நிறைய விரிவாகவே விளக்கியிருக்கிறார். இருந்தாலும் நமக்கு மறுபடியும் இங்கே ஜீவாத்மாவினுடைய நிலை, குறிப்பாக ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை வெளிப்படுத்துகிறார். ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே பொருளுரையில் விளக்குறார். இங்கே இருக்கக்கூடிய உயிர்வாளிகளான நம்ம துன்பப்படுறதுக்கு காரணம் இங்கே நமக்கு இருக்கக்கூடிய இந்த சரீரம் மாற்றத்திற்கு உட்பட்டது. ஆறு வகையான மாற்றங்கள் பிறந்ததிலிருந்து மரணம் வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்குது, ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாற்றங்கள் வந்து நமக்கு சில சமயம் சந்தோஷமாக இருக்குது, சில சமயம் சந்தோஷத்தை பறித்து கொள்ளக்கூடிய துக்ககரமானதாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இளமையாக இருக்கும்போது அல்லது சிறு வயதில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதே முதுமைக்கு வரும்போது, அந்த மாற்றம் வரும்போது சந்தோஷமாக இருக்காது. இருக்கிற சந்தோஷம் எல்லாம் போயிடும். வெறும் ஏக்கம், கவலை தான் இருக்கும். நான் எப்படி இருந்தால் தெரியுமா அப்படின்னு கடந்த காலத்தை நினச்சிக்கிட்டே புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இல்லைன்னா இந்த பௌதிக வாழ்க்கையோட உண்மை என்னன்றதை உண்மை நிலை என்னன்றதை அறியாமல் இந்த உலகத்தில் நம்ம அப்படி அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த உலகமே அழிவிற்கு உட்பட்டது. இந்த உலகமே, இந்த உலகத்தினுடைய இயற்கையே நிலையில்லாத ஒன்று. கிருஷ்ணர் அதை தெளிவாக பகவத்கீதையில் சொல்கிறார், அனித்தியம் சுகம் லோகம். இங்கே எதுவும் நித்தியமானது கிடையாது. ஆன்மீக உலகத்தில் எல்லாமே நித்தியமானது, எல்லாமே அங்கே பூர்ணமானது, எல்லாமே அமைதி, ஆனந்தம், சந்தோஷம். இங்கே என்னெல்லாம் நம்ம உண்மையிலேயே எதிர்பார்க்கிறோமோ அது எல்லாம் இருக்குது. ஆனால் அது ஆன்மீக உலகத்தில் இருக்குது. இந்த உலகத்தை நம்ம பகவான் பக்குவமாக படைச்சிருக்கலாமே, இங்கே எந்த குறையும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது அந்த மாதிரி பகவானை மையப்படுத்தி பகவானுடைய திருப்திக்காக வாழக்கூடிய இடமா இருக்கும் பட்சத்தில் இதுவும் ஆன்மீக உலகம் ஆயிட முடியும். பகவானுக்கு அது ஒன்றும் கஷ்டமான விஷயமே கிடையாது. அவர் ஒரு பௌத்திகத்தை ஆன்மீகமாக மாற்றுறது என்றது கஷ்டமான விஷயமே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா பகவானுடைய பக்தர்கள், பக்தியில் ஈடுபடக்கூடியவர்களே அதை செய்ய முடிகிறது. இப்போ இங்கே இந்த பௌத்திக உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பௌத்திகமான வஸ்துக்கள், இப்போ இந்த டேப் இருக்குது, இந்த டிவி இருக்குது, இந்த மைக் இருக்குது, இது மாதிரி இதெல்லாமே பௌத்திகமான வஸ்துக்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் எல்லாம் புலன் இன்பத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. இதை வச்சு அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ அல்லது அவங்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை பார்க்குறதுக்கோ, அரசியல், சினிமா, இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களில் அவங்க நேரத்தை வீணடிச்சிட்ருக்காங்க இதெல்லாம் பயன்படுத்தி. ஆனால் இதே கிருஷ்ண பக்தியில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்க, இதுவே எல்லாத்தையும் கிருஷ்ண சேவையில் ஈடுபடுத்தி இந்த பௌத்திகமான விஷயங்களை ஆன்மீக விஷயமாக மாற்றுக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்முடைய ஆச்சாரியர்கள் சிறந்த வழிகாட்டுதல்களை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் இந்த யுக்த வைராகிய அப்படின்ற அந்த கொள்கையை வந்து செயல்படுத்தி அதை நமக்கு எப்படி செயல்படுத்தணுன்றதை அவரே செயல்படுத்தியும் நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்கிறார். ஸோ அதன் மூலமாக இன்னைக்கு இந்த பௌத்திக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வளங்களையும் எல்லா விதமான தொழில்நுட்ப சாதனங்களையும் கருவிகளையும் எல்லாத்தையுமே கூட கிருஷ்ண சேவையில் நம்மளால் ஈடுபடுத்த முடியும். அதை ஆன்மீகமயமானதாக மாற்ற முடியும். அப்கோர்ஸ் நம்மளுடைய நோக்கம் அதுவல்ல. கிருஷ்ண பக்தி பயிற்சி அப்படின்னு வரும்போது முடிந்தவரை எளிமையான வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, இதுதான் வந்து நம்முடைய முக்கியமான கொள்கையாக இருக்கணும். நம்ம பிரச்சாரம் என்ற பேரில் ஆடம்பரத்தை தேடி போய் அதில் நம்ம மயங்கிடக்கூடாது. சில சமயத்தில் இல்லை, நிறைய தடவை பக்தர்கள் அதில் வீழ்ச்சி அடைஞ்சிறது உண்டு. உதாரணத்துக்கு இப்போ மொபைல் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் நிறைய பக்தர்கள் கையில் இருக்குது. எல்லாரும் வந்து பூர்ணமாக அதை கிருஷ்ண பக்திக்காக மட்டுமே பயன்படுத்துகிறோமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. நிறைய பக்தர்களுடைய தூக்கம் கெட்டு போகிறது, நிறைய பக்தர்கள் வந்து செய்யக்கூடிய சேவையில் கவனம் செலுத்த முடியல, நிறைய பக்தர்களாலே வந்து முன்ன மாதிரி சாஸ்திரங்களை படிக்கிறது, ஸ்லோகங்கள் கற்றுக்கிறது, இது மாதிரி புத்தகங்களை வச்சு படிச்சுட்ருக்கிற வரைக்கும் அதெல்லாம் வந்து நிறையவே இருந்தது. இன்றைக்கி நிறைய அனுபவம், நிறைய பக்தர்கள் அவங்க படுற அனுபவமும் சரி, மற்றவர்களை கவனிக்கிறதுல இருந்தும் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்கோர்ஸ் சில பக்தர்கள் உண்மையிலேயே தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள், இப்போ இன்றைக்கி இந்த கம்ப்யூட்டர்லாம் இருக்குது, வேதாபேஸ் இருக்குது, வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா உடனே டக்குன்னு சர்ச் பண்ணி அந்த ஸ்லோகங்களை கண்டுபிடிச்சி எளிதாக கற்றுக்கிறதுக்கும் அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறதும் நல்ல விஷயம்தான், அதை பயன்படுத்தக்கூடாதுன்றது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஏன்னா இந்த மாதிரியான கருவிகள் இதெல்லாம் ஒரு விதமான ஒரு சௌகரியத்தை நமக்கு கொடுத்துடும் இந்த பௌத்திக உலகத்தில். ஸோ அதுவே வந்து நம்ம வந்து முழு முனைப்போட இன்னும் நிறைய சேவை பண்ணணும், இன்னும் நிறைய உற்சாகத்தோடு வெளியில் போகணும், மக்களை சந்திக்கணும், பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து தடுக்கக்கூடியதாக இருக்குது. நடைமுறையில் நம்ம அதை கவனிக்க முடிகிறது, நம்மளே அனுபவப்பட முடிகிறது. என்னோடய தனிப்பட்ட அனுபவம் கூட இது வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் இருக்குது ஒரு பிரசாதத்துக்கு முன்னாடியோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பார்க்கலாம், ஒரு மெயில் பார்க்கலாம் அல்லது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா 2 நிமிஷம் 20 நிமிஷம் ஆனால் கூட நமக்கு பல முறை தெரிய மாட்டேங்கிறது நேரம் போகிறது. ஸோ அதனால் என்னதான் நமக்கு சிறந்த வழிகாட்டுதல்கள் கொடுக்கப்பட்டிருந்தால் கூட அந்த வழிகாட்டுதல்களை நம்ம ரொம்ப கவனத்தோட ரொம்ப எச்சரிக்கையோடு அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றும் பட்சத்தில் தான் இந்த மாயையிலிருந்து வீழ்ச்சி, மாயையின் வலையில் விழுறதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும், நம்ம தப்பிக்க முடியும். இல்லைன்னா வீழ்ச்சி அடைஞ்சவர்கள் இந்த வீழ்ச்சி அடைஞ்ச நிலையிலேயே தான் இருந்துகிட்ருக்கணும். நித்திய பத்தம் அப்படின்னு நீங்கள் இங்கேயே நிரந்தரமாக நம்ம இந்த பௌத்திக உலகத்திலேயே தான் இருந்துகிட்ருக்கணும். ஆனால் நம்ம இந்த உலகத்துக்கானவர்கள் கிடையாது. இது நம்முடைய நிலை, இது நம்முடைய இருப்பிடம் அல்ல. நம்ம இருக்க வேண்டிய இடம் ஆன்மீக உலகம், வைகுண்ட லோகம். பகவானோட அங்கே ஆனந்தமாக ஆடி பாடி எப்படி கோப்பர்கள் எல்லாம் வந்து தினமும் கிருஷ்ணரோட பேசுகிறாங்க, கிருஷ்ணரோட விளையாடுறாங்க, கிருஷ்ணரோட சேர்ந்து உணவு அருந்துறாங்க, கிருஷ்ணரோட நடனம் ஆடுறாங்க, கிருஷ்ணரோட பாடுறாங்க, கிருஷ்ணரோட பலவிதம் அவங்களுடைய எல்லா செயல்களும் கிருஷ்ணரை சார்ந்து தான் இருக்குது, கிருஷ்ணரை மையப்படுத்தி தான் இருக்குது, கிருஷ்ணரோட தான் இருக்குது. தூங்கும்போது கூட அவங்க கிருஷ்ணரை நினச்சிட்டே தான் இருக்காங்க. எப்போ பொழுது விடியும், விடிஞ்ச உடனே நம்ம கிருஷ்ணரை பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ராத்திரியில் கூட கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு முழு கிருஷ்ண உணர்வோடு இருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ அந்த கிருஷ்ண உணர்வை நம்ம வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னா இந்த பௌதிக விஷயங்களில் நம்ம இந்த விவகாரங்களில் ஈடுபடும்போது அதில் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியிருக்கு. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக ஆக்கிக்கிட்டோம்னா, இப்போ பிரபுபாதர் சொன்ன மாதிரி இந்த வர்ணாசிரம தர்மம் அப்படின்ற விஷயத்தை மறுபடியும் நிலைநாட்டணும் அப்படின்னா, அப்போது மக்கள் வந்து பெரும்பாலான மக்கள் கிராமங்களை மையமாக கொண்டு வாழ்க்கை வாழ முன் வரணும். கிராமங்கள் அப்படின்னா அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நவீன காலத்தில் கிராமங்களே வந்து எல்லா வசதிகளோடு இருக்குது. Because எல்லா கிராமத்துலேயும் மின்சாரம் வந்துருச்சு. மின்சாரம் வந்துருச்சுன்னா அப்போ எல்லா ஏன்னா மிக்சி, கிரைண்டர், டிவி எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நகரத்தில் என்ன இருக்கோ அது எல்லாமே பெரும்பாலும் இங்கே இருக்குது. ஸோ ஆனாலும் அந்த மாதிரி இல்லாமல் பக்தர்கள் வந்து ஒரு தனியாக ஒரு சமுதாயத்தை அமைச்சு மிகவும் எளிமையாக வாழ முடிஞ்சுது அப்படின்னா, அப்போ இந்த தொல்லைகள்லேருந்து விடுபட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நேரமும் கிடைக்கும். அந்த நேரத்தை வந்து முறையாக கிருஷ்ண உணர்வு பயிற்சிக்காக ஈடுபடுத்தி அவங்க இந்த வாழ்க்கையிலேயே மறுபடியும் இந்த உலகத்தில் பிறவி எடுக்காத ஒரு நிலையை அடையிறதுக்கு சாத்தியம் இருக்குது. பிரபுபாதர் அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறார். நம்முடைய சாதனா தினசரி 16 மாலை ஜபம், கட்டுப்பாட்டு விதிமுறைகளை தீவிரமாக கடைபிடிக்கிறது, பக்தர்களுடைய சங்கத்தில் தொடர்ந்து நம்ம சாதனா தீவிரமாக பயிற்சி பண்ணும் பட்சத்தில் அது சாத்தியம். நம்ம இப்போ கிருஷ்ண உணர்வை தீவிரமாக பயிற்சி பண்ணும் பட்சத்தில் கிருஷ்ணர் கீதையில் சொல்கிற மாதிரி அந்த காலே சமாமேவ ஸ்மரன் முக்தா கலைவரம், நம்ம உடலை விட்டு பிரியும் போது கிருஷ்ணரை நினச்சோம் அப்படின்னா அவரோட இடத்துக்கு நம்ம போகிறது சந்தேகம் இல்லை. நிச்சயமாக அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறார் கிருஷ்ணர். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த வீழ்ச்சி அடைஞ்ச நிலையிலிருந்து நம்மளும் வந்து அந்த தவறாதவர்கள் அப்படின்ற அந்த அக்ஷர அக்ஷர அக்ஷரா வீழ்ச்சி அடையாதவர்கள்ன்ற அந்த நிலையை அடைய முடியும். உண்மையிலே நம்ம அங்கே தான் இருக்க வேண்டியவர்கள், அங்கே இருந்தவர்கள் தான் திரும்பவும் அங்கே போகணுன்றதுக்காக தான் கிருஷ்ணர் இந்த பகவத்கீதா, வேதம், வேதாந்தம் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்கிறார் வியாசதேவராக வந்து. ஸோ இப்போ அதனுடைய சாரம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது. இன்னும் 2 ஸ்லோகத்தில் இந்த வேதாந்தத்தினுடைய சாராம்சமான கருத்துக்களை சொல்ல போகிறார். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்லோகம் இருக்குது இந்த அத்தியாயம் நிறைவு பெறத்துக்கு. அது அடுத்த வகுப்புகளில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மையுருவில் கி ஜாய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜாய்.